கேக் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. என்ன யூஸ் அப்போ தான் ஸ்டேட்டஸ் போடும்போது கேக் செய்கிறீங்களா, எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. என்னோட கஸ்டமர் கிட்டேருந்து வந்த ஒரு பதில், ஒரு விஷயம். அப்போ தான் நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோம்மேடாக நானாக யூடியூப்பில் உள்ளதை வச்சு தான் பண்ணேன்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுத்த அதிரை FM 90.4க்கு என்னோட மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட பேர் எஸ் அங்காள அரசி. நான் வந்து ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ராடக்ட்ஸை வந்து சேல் பண்ணிவிட்டு மேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து படித்தது வந்து பிடெக் பயோடெக்னாலஜி படிச்சிருக்கேன், டிப்ளமோ இன் கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஃபுட் டெக்னாலஜியும் படிச்சிருக்கேன். என்னோட நேட்டிவ்ஸ் பார்த்தோன்னா அலிவலம். இங்கே தான் நாங்கள் வந்து ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து செஞ்சு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே மேம், இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் இந்த பேக்கிங்கை செலக்ட் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன மேம்?
ரீசன் பார்த்தோன்னா என்னோடய பாப்பா தான் அதுக்கு காரணம். என்னோடய பாப்பா வந்து ஒரு வயசு இருக்கும் போது அப்பா என்ன செஞ்சாங்கன்னா வெளியிலேருந்து பேக்கரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கியாந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்போ ஒவ்வொரு தாய்க்கும் உள்ள பயம்தான் எனக்கும், ஆஹா வெளியிலேருந்து வாங்கியாந்து கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு நான் அப்போ தான் சரி ஓகே நம்மளே வீட்டில் செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லும் போது யோசிக்கும் போது தான் கடையில் செய்கிற ப்ராடக்டில் வந்து கேக் ஜெல்லுன்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அது நம்ம இல்லாமல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் first of all start up பண்ணேன். அப்படி ஸ்டார்ட் அப் பண்ணது தான்.
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு இந்த பிஸ்னஸை எவ்வளோ முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் ஸ்டார்ட் அப்புன்னு பார்த்தோன்னா முதலீடுன்னு சொல்லலை, ஏன்னா நான் பாப்பாவுக்காக ஸ்டார்ட் அப் பண்ணதுனால இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக நான் போடலை. பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நான் நினைக்கல. நார்மலாக தான் நான் சாதாரணமாக தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஹஸ்பண்ட் பர்த்டே வந்தப்போ ஒரு கேக் செஞ்சேன். அப்போ தான் ஸ்டேட்டஸ் போடும் போது கேக் செய்கிறீங்களா, எங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க, எங்களுக்கும் செஞ்சு தாங்கன்னு சொல்லி ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. சரி இதையே நம்ம பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலாமேன்னு சொல்லி எல்லா குழந்தைங்களும் நம்மள மாதிரி தானே எல்லா தாய்மார்களும் யோசிப்பாங்கன்னு சொல்லி அப்படி ஸ்டார்ட் அப் ஆனது தான் இது. அப்படிதான் கேக் செஞ்சு எல்லாருக்கும் இப்போ பெரிய லெவலில் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வெறும் வந்து மைதாவால் மட்டும் செய்யாமல் ஃப்ரெஷ்ஷாக வந்து கேக்கு கொண்டு போய் டெலிவரி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் மைதா இல்லாமல் கோதுமையில தான் செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உங்களோட பாப்பாவுக்காக செய்ய ஆரம்பிச்சு அப்படியே வந்து ஒரு பேக்கிங் தொழிலாகவே அதை மாற்றிட்டீங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த தொழில் அப்படின்னு நீங்கள் கையில் எடுத்து ஸ்டார்ட் பண்ணும்போது இதுக்கான வரவேற்பு எப்படி இருந்துச்சு மேம்?
வரவேற்புன்னு சொல்லணும்னா ஸ்டார்ட் அப் கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு லேடிஸாக நீ வந்து என்ன இப்படி பண்ணுற, ஏன்னா இந்த ஏரியா சரௌண்டிங்ஸில் யாரும் அந்த மாதிரி பண்ணலை, யாரும் பார்க்கல. அப்படிங்கிறப்ப நம்ம பண்ணுறப்ப உனக்கு பாப்பா இருக்காங்க, குடும்பம் இருக்குது, நீ ஏன் இந்த தொழிலில் இறங்குற அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்துச்சு. நமக்கே தெரியும், ஃபேமிலியை சுற்றி உள்ளவங்க சும்மாவே பேசுவோம். ஆனால் என்னோட அப்பா, ஹஸ்பண்ட் எல்லாருமே, அண்ணனாக இருக்கட்டும், இன்ன வரைக்குமே என்னோட ஃபுல் கான்ஃபிடென்ட்டாக என்னோட நீ போ நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இருக்காங்க. அதனால தான் நான் இவ்வளோ போயிட்டுருக்கேன்.
ஓகே மேம், இப்போ வந்து உங்களுடைய ஹோம்மேட் இந்த பேக்கிங் மூலமா என்னென்ன பொருட்களை தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
வந்து கேக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், ப்ரௌனிஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் சாக்லேட்ஸு. நம்மள்ட்ட நார்மலாக வந்து பர்த்டேஸ்க்காக கேக்ஸை ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ணுற மக்கள் வந்து பட்டுக்கோட்டையில் போய் தான் வாங்குற மாதிரி இருக்குது. இந்த சரௌண்டிங்கில் கேக் ஒரு இடத்துல, மற்ற ப்ராடக்ட்ஸ் ஒரு இடத்துலன்னு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால என்ன செய்கிறோன்னா, நார்மலாக டெக்கரேஷன் திங்ஸ்லேருந்து poppers, balloons, paper plates all ஓவராக எல்லாமே நம்மக்கிட்டேயே வாங்கிக்கிற மாதிரி ஆர்டர் கொடுத்தாங்க. இப்போ வந்து பட்டுக்கோட்டையில் போய் நீங்கள் நார்மலாக வந்து பாப்பர்ஸோ ஏதோ வாங்குனீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்ஸை பொறுத்தளவில் 40 ரூபா சேல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம கிட்ட வாங்குறது வெறும் 35 ருபீஸ் தான். ஏன்னா நாங்கள் ஹோல்சேலாக வாங்கிட்டு அந்த ரேட்டை உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதனால கேக்ஸ் மட்டும் இல்லாமல் அதோட சேர்த்து மற்ற ப்ராடக்ட்ஸும் சேர்ந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்க சின்ன சின்னதா இந்த சாக்லேட்ஸ், கேக்ஸ், ப்ரௌனிஸ்னு இப்படி நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இது எல்லாமே செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் எங்க கத்துக்கிட்டீங்க? இதுக்காக எதுவும் ட்ரைனிங் போனீங்களா மேம்?
கற்றுக்கிட்டது அதான் சொன்னேன், அப்பாவை வச்சு தான் ட்ரையல் பீஸ், அப்பா தான் ட்ரையல் பீஸ், அப்பாவை வச்சே எல்லாம் முடிச்சாச்சு. ஏதோ ஆன்லைனில் நான் கற்றுக்கல. இன்னொன்று நான் ஆன்லைனில் பேக்கிங் ஒரு கிளாஸ் பார்த்தேன். பார்த்தது எனக்கு அது சொல்லலை, அந்த நேம் சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கு அது ஃப்ளாப்பாக இருந்துச்சு. அதனால நான் அந்த ட்ரையல் பார்க்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹோம்மேடாக நானாக யூடியூப்பில் உள்ளதை வச்சு தான் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் சோடாவை அவாய்ட் பண்ணணும், ஆயில் அவாய்ட் பண்ணணும். இந்த ப்ராடக்ட்ஸ் எதுவுமே வந்து நம்ம கேக்ஸில் வந்து ஆட் பண்ணுறதே கிடையாது. ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஊத்துக்குழி வெண்ணெய்ன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதுதான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம நார்மலாக பட்டர் யூஸ் பண்ணோன்னா ஓவர் காஸ்ட்டாக வந்துடும். அதனால ஊத்துக்குழி வெண்ணெய் அதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சோடாவுக்கு பதிலாக எல்லாருக்குமே தெரியும், பேக்கர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ணி பண்ணலாங்கிறது என்னோட சஜஷனாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சோடா ஆட் பண்ணாமல் கார்ன்ஃப்ளவர் பவுடர் யூஸ் பண்ணி பண்ணுங்க.
ஓகே மேம், இப்போ வந்து நீங்க கோதுமையில அப்புறம் சோடா யூஸ் பண்ணாம அதுக்கு பதிலாக கார்ன்ஃபிளவர் இந்த மாதிரி வந்து பொருட்களை மாத்தி நீங்க பேக்கிங் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அப்போ வந்து டேஸ்ட்லயுமே சேஞ்சஸ் ஃபுல்லா தெரியும் இல்லையா? அப்போ வந்து இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும் மேம்?
எப்படின்னா நம்ம நார்மலாக வந்து அன்ஹெல்தியாக தான் இப்போ போயிட்டுருக்கோம். பீஸா இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். நம்ம அப்படியே ட்ரெடிஷ்னலாக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்காங்க மக்களும். எல்லாருமே மாறல. பாதி பேர் வந்து ஃபுல்லாகவே வந்து ஹைஜீனாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னுமே நான் வந்து கேக்கில் வந்து சுகர் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதை கூட நான் அவாய்ட் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சுகருக்கு பதிலாக நாட்டு சக்கரை, கருப்பட்டி அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி பிளைன் கேக்ஸில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம், நார்மலாக கொடுத்துட்ருக்கோம். ஆனால் இன்னும் கேக்ஸில் நான் கொண்டு வரல. கண்டிப்பாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு ஒரு இது இருக்குது.
இப்போ நார்மலா பேக்கரியில வாங்கி சாப்பிடக்கூடிய கேக்குக்கும் உங்க கேக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும் இல்லையா? ஏன்னா வந்து உணவுப் பொருள்லையுமே வித்தியாசம் இருக்கு.
கண்டிப்பாக இருக்கும்.
அப்படி இருக்கிறப்போ இந்த கேக் பத்தி மக்கள் மத்தியில விழிப்புணர்வு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிறைய பேர் இப்போ வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்குமே இப்போ வந்து என்னன்னா டீட்டெயிலாக வந்து இப்போ கேக்குனா இந்தந்த ப்ராடக்ட் போட்டு தான் செய்கிறாங்க, இதுனா இது போட்டு செய்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு 2 டேஸ் பிஃபோர் கூட என்கிட்ட ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணவங்க சொல்லியிருந்தாங்க, கேக் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு, ஆனால் டேஸ்டி வைஸ் சூப்பராக இருந்துச்சு, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கால் பண்ணி கேட்குற அளவுக்கு அந்த இது வந்து எல்லார்கிட்டயுமே இருக்கு.
ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் இதுக்காக செலவு பண்ணுவீங்க மேம்?
கண்டிப்பாக நான் வந்து ஒர்க்கிங் போயிட்டுருக்கேன். ஸோ எல்லா உமன்ஸுக்கும் உள்ள அதே பேசிக் தான். ஏன்னா ஒர்க் பண்ணுறதுனால வந்துட்டு ஒரு கேக் நார்மலாக 1 kg cake செய்கிறதுக்கு 4 to 5 hours கண்டிப்பாக எடுத்துக்கும்.
2 டேஸ் பிஃபோர் வந்து கேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து அதில் வந்து கோதுமை தான் ஆட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் அவங்களுக்கு அது தெரியல. கோதுமை நார்மலாக கடையில் வாங்குற கேக் வந்து மைதால தான் செஞ்சுருக்கோம். ஃப்ரெஷ் க்ரீம் கேக்குமே வந்து கடையில் மைதால தான் யூஸ் பண்ணி செய்கிறாங்க. நம்மளும் ஃப்ரெஷ் க்ரீம் தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் கேக்கோட ஸ்லைஸ் வைஸ் பார்த்தோம்னா உள்ளதான் கலர் சேஞ்சஸ் இருக்குமே தவிர, ஏன்னா மைதாவோட கலர் அதோட கலர் காட்டும்ல, உள்ளதான் கலர் இருக்குன்னா அவங்க கட் பண்ணி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கு, ஆனால் கலர் மட்டும் உள்ள வேற மாதிரி இருக்குமோ. அப்பதான் நான் கஸ்டமர்கிட்ட சொன்னேன், இது வந்து கோதுமையில செஞ்சது, அதனால இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன். சூப்பராக இருக்கு, திருப்பியும் நான் உங்ககிட்ட தான் வருவேன்னா கஸ்டமர் வந்து நம்மளை விட்டு போகாம அந்த அளவுக்கு இருக்காங்க. அந்த விழிப்புணர்வு அவங்க கிட்ட இருக்கு. இதுல தான் செய்யறோம், இதுல தான் பண்றோங்கிறது அவங்களுக்கே தெரியுது.
ஓகே, இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸ் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ வந்து ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு டெய்லியும் ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு. இதுக்கான மார்க்கெட்டிங் வந்து எப்படி போயிட்டுருக்கு, எப்படி நீங்கள் பண்ணிட்டுருக்கீங்க?
மார்க்கெட்டிங் வைஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சதான், சோசியல் மீடியா தான். சோசியல் மீடியாவில் ரெகுலர் டே டு டே வந்து வர்ற ஆர்டர்ஸ் வந்து நான் ஸ்டேட்டஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டேட்டஸில் போடுறதுனால இன்னொரு ஒரு மக்கள்கிட்டேருந்து இன்னொரு மக்கள் பார்க்குறாங்க. அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு ஆர்டர்ஸ் அது மூலியமாக தான் எனக்கு வந்துட்டு இருக்கு.
இப்போ உங்களுடைய தொழில் மூலமா ஒரு திருப்தியான வருமானம் கிடைக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்றீங்களா மேம்?
கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரகிள் ஃபீல் பண்ணேன், நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ 3 இயர்ஸ் ஆயிருச்சு. நான் போட்டது எல்லாமே எடுத்துட்டேன் சொல்ல போனால். அதுக்கப்புறம் நிறைய ப்ராடக்ட்ஸுமே நான் வாங்கிட்டேன். ஏன்னா அதுலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய இருந்ததுனால நான் எடுத்துட்டேன். ப்ராஃபிட் தான், லாஸ்க்கு வேலையில் இருக்காது. ஸ்டார்ட் அப்பில் திங்ஸுக்காக போட்டிருப்பாங்க, அது வேணால் லாஸாக ஃபீல் பண்ணலாம். ஆனால் அதுக்கப்புறம் டே டு டே லைஃப் வர்றப்ப அது வந்து எல்லாமே ப்ராஃபிட் தான்.
Super ma'am. இப்போ எல்லா பிஸ்னஸ்லையுமே ஒரு யூனிக்னஸ் இருக்கும். அதே மாதிரி நீங்களுமே வந்து இந்த கோதுமை கேக் அப்படின்றத உங்களோட யூனிக்காக எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
வேற ஏதோ டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும், அடுத்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் இருக்கா மேம்?
ஆமாம், நான் அதான் சொன்னேன்ல, நாட்டு சக்கரை வச்சு யூஸ் பண்ணோம். அதை வந்து பிளைன் கேக்ஸில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதோட வைஸ் வந்து டேஸ்ட்டு டோட்டலாக மாறும் நாட்டு சர்க்கரையில் பண்ணுறப்ப. அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதை வந்து இது பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரம் அதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம்.
இப்போ உங்களுடைய இந்த பேக்கரி ஹோம்மேட் பிஸ்னஸில் வந்து நீங்கள் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ண மூமெண்ட் அப்படின்னா எதுன்னு சொல்லுவீங்க?
கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு கேக் பண்ணும் போதே எனக்கு அது ப்ரௌடாக தான் இருந்துச்சு. அடுத்தடுத்து பார்த்தோம்னா நான் என்னோட கஸ்டமர்கிட்டேருந்து வந்த ஒரு பதில், ஒரு விஷயம் அப்போ தான் நான் வந்து ஃபீல் பண்ணேன், இந்த தொழிலை நான் விட்டுறக்கூடாது, என்ன மாதிரியே நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக ஃப்ரெஷ் கேக்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த கஸ்டமர் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் கேக் சாப்பிட்டதுக்கப்புறம் தம்பிக்கு எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நான் ரொம்ப வந்து எனக்கு ரொம்ப அந்த நிமிஷம் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப இதாகவும் இருந்துச்சு. அப்போ தான் நான் அவங்க தான் வந்து என்கிட்ட 3 இயர்ஸாக ரெகுலராகவே வாங்கிட்டு இருக்காங்க. அதுலேருந்து அவங்களுக்கு நார்மலாக அந்த பையனுக்கு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா கூட இந்த மாதிரி தம்பிக்கு பர்த்டேலாம் இல்லை, சும்மா சாப்பிட்ணும், ஒரு ஹாஃப் கேஜியாவது கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போல்லாம் நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவேன்.
இப்போ என்னதான் நிறைய ப்ரௌடான மூமெண்ட்ஸை நீங்கள் கடந்து வந்திருந்தீங்க அப்படின்னாலும் அதுக்கு பின்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸும் இருந்திருக்கும் இல்லையா? ஸோ ஒரு பிஸ்னஸை நம்ம வெளியில் கொண்டு வரதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமாம்,
ஸோ அப்படி நீங்கள் என்ன ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணீங்க, எப்படி அதை சமாளித்து வந்தீங்க?
ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்னா எல்லா உமன்ஸுக்கும் இருக்கிறது தான். ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கும் போது நிறையா திங்ஸ் வாங்குறதுக்கே ரெகுலராக பட்டுக்கோட்டை போயிட்டு வர மாதிரி இருக்கும். இன்னொன்று ஸ்டார்ட் அப்னால நிறைய பொருளும் வேஸ்ட் ஆனுச்சு. அப்போ ஒரு ஒரு வாட்டி செய்யும் போது ஃபேமிலி மெம்பர்ஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு. வெளியிலேருந்து வர்றவங்க லேடிஸாக இருக்கீங்க, ஏன் இதை பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுற, அந்த மாதிரி என்னோடய ரிலேட்டிவ்ஸ்லேயே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையும் மீறி நம்ம வெளியில் வந்துடுறதுக்கு இந்த மாதிரி ஃபீட்பேக்ஸு கஸ்டமர்கிட்டேருந்து ஃபீட்பேக்ஸ் வரும்போது நம்மளுக்கு அது ரொம்ப இதாக இருந்துச்சு.
ஓகே மேம், இப்போ வந்து உங்களை மாதிரியே ஒரு சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அது ஆண்களோ பெண்களோ யாரோ ஒருத்தவங்க சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன ஆலோசனைகள்லாம் சொல்ல நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தளவில் நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அவங்க தன்னை வந்து நம்பணும், அது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து ஒரு விஷயம் இருக்குன்னா அவங்களுக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அதை ஃபேஸ் பண்ணி அதுலேருந்து வெளியில் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி நல்ல விஷயத்தை சக்ஸஸ் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
ஓகே மேம், இதுவரையும் உங்களுடைய பயணம் சார்ந்த நிறைய விஷயங்கள் எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ adiraifm மகளிர் மட்டும் அப்படின்ற நிகழ்ச்சிக்காக நீங்க ஒரு உமன் அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
உமன்ஸ் நிறைய பேர் வந்து ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் இன்னும் வெளியில் வரமாட்றாங்க. நிறைய என்ன மாதிரியே எவ்வளோ பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்களாம் வந்து வெளியில் அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் ஓகே இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் அதையும் கடந்து வெளியில் வந்து நிறைய சக்ஸஸ் கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
ஓகே மேம், இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
adiraifm இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றின்னு தான் நான் சொல்லிக்கலாம் அதிரை எஃப்எம்க்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா சக்ஸஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது என்னோடய வாழ்த்துக்கள்.